உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களம் அப்படிங்கிறது ஏதோ ராக்கெட் வேகத்தில் போகுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கொடைக்கானல் போகிறதையுமே வந்துட்டு அவசர அவசரமாக போய் டக்குன்னு அங்கே போயிட்ட மாதிரி ரீச் ஆன மாதிரி வீட்டுக்குள்ளே போன மாதிரி ரெஃப்ரெஷ் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தா அவங்க போய் அங்கே உட்காந்து அங்கேயும் அந்த சிஸ்டர்ஸ்குள்ளார அந்த பிரச்சனை தான். அதுக்கு ஒரு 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 எதுவுமே அங்கே நடக்கலை. திரும்பவும் பிரச்சனை பண்ணிட்டு தான் அம்மா ரூம் முதற்கொண்டு நீ என்ன எந்த ரூமில் நாங்கள் தங்கணும் நீயே சொல்லிடுமா, அப்புறம் எங்களுக்கு பெரிய ரூமாக கொடுத்துட்டேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும்போது அதுக்கும் ரூமை வந்துட்டு சாரதாமாவே அலாட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அப்போ அந்த ரூம் அப்படிங்கும் போகும்போது வீக்காக வந்துட்டு ஃபஸ்ட் டைம் குடும்பத்தோடு போயிட்டு அந்த ரூமில் இருக்க போகிறது அது நம்ம எங்கள் வீடுங்க இது, அப்பா இங்கெல்லாம் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி. சரி அங்கே இருக்குது, இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் இங்கே இருக்கோம், அப்போ கூட வந்துட்டு அவர் தேடி வந்தார், அப்போ அந்த புரிதல் இல்லை அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார. இப்போ பாப்பாவோட நம்ம அங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரொமான்டிக் சீன்ஸ் அங்கே இருந்திருக்கலாம், அதுவும் அங்கே மிஸ் ஆகுது. அடுத்ததாக காலையில் கிளம்பிட்டாங்க. கிளம்பி எல்லாத்தையுமே டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்தா கரெக்டாக இந்த ஃபேமிலி என்ட்ரு ஆகுறாங்க. உள்ளார வந்து நேராக சந்தானம் அவங்க ஃபோட்டோ கிட்ட போயிட்டு அவங்க பாட்டுக்கு, ஏங்க இப்படி தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரணுமா, நீங்களே கூட்டிகிட்டு வந்து எல்லாத்துக்கிட்டே சொல்கிறேன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த நிலமையில நான் வர மாதிரி ஆயிடுச்சேங்க அப்படின்னு பேசும்போதுமே இவங்க யாருக்குமே புரியல, இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி கேட்டுக்கிறாங்க. ஸோ கங்கா இருந்துட்டு நீங்கள் யார், நீங்கள் பாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேகமாக போயிட்டு நீ கங்கா தானே, நீ காவேரி தானே, நீ யமுனா தானே, இன்னொரு பாப்பா நர்மதா அவ எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் சரிங்க, நீங்கள் யாருன்னே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா இனிமேல் உடனே கடுப்பாயிடுறாங்க. அவங்க போயிட்டு ஏங்க நீங்கள் யாருங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் ஃபோட்டோ கிட்ட எல்லாம் போய் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டுட்டு இருக்கும்போது சொல்கிறேன் நாங்கள் கத்தார்லேருந்து வரோம் அப்படின்னு சொன்னோன்னுமே எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. கத்தார்லேருந்து வராங்களா அப்படின்னு சொல்லும்போது சரி அதுக்கு என்ன இப்போது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி வந்துட்டு ஹலோ நாங்கள் கேட்குறதுக்கே நீங்கள் என்ன பதில் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன ஹலோன்னெலாம் கூப்பிடாதம்மா, நான் உனக்கு சித்திமா அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தியா, யார்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க நீ, என்ன நீ பாட்டுக்கு வந்துட்டு பேசிட்டு சித்தி கித்தின்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சாரதாம்மா. அக்கா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கக்கா, நம்ம ரெண்டு பேருமே அவருக்கு ஒரே முறை தான் அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வந்துடுது இல்லை, நான் தான் பொண்டாட்டி, நீ என்ன பொண்டாட்டின்னு உரிமை கொண்டுட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது பசங்க ரெண்டு பேர் வெளியே நிற்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்ன வெளியிலே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் கொஞ்சம் ரூடாகவே இருக்கான், பொண்ணு அமைதியாகவே நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த பையன் வந்துட்டு அவங்க அம்மாவை இப்படிலாம் அவங்க மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, நாங்களும் அவங்களுக்கு பிள்ளைங்க தான், நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை அவங்க நாலு பேரும் அவரோட பிள்ளைங்க தான், எங்களுக்கும் அப்பா சந்தானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் ஏதோ எங்களை பற்றி நல்லா இங்கே விசாரிச்சுக்கிட்டு எங்கள் ஃபோட்டோலாம் பார்த்து தெரிஞ்சு வச்சுட்டு தான் நீங்கள் இப்படிலாம் வந்திருக்கீங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது எங்களுக்கு, இப்படிலாம் வந்து திடீர்னு அபாண்டமாக சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, சரி நீங்கள் தான் ஏதோ ப்ரூஃப்லாம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்களா, அதை முதல்ல காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்க காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோ பார்க்கும்போதுமே நல்லா மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோஸ் தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது.
குடும்பமாக 4 பேர் சேர்ந்து இருக்க ஃபோட்டோவில் வந்து அவரோட ஃபேஸ் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காங்க, ஏஐல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் பசங்க பையன் பொண்ணு கூட சேர்ந்து உட்காந்துருக்கிறது வந்து அவரே உட்காந்துருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ அதை பார்க்கும்போது விஜய்க்குமே ஷாக் ஆகுது. டக்குன்னு கங்கா வந்துட்டு கொடுங்க நான் பார்க்குறேன்னு வாங்கி பார்க்குறாங்க. சாரதாமா டக்குன்னு பிடுங்கிக்கிறாங்க. குடு நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. இதெல்லாம் கொண்டுட்டு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நம்புவேனா, இதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லும்போது பாட்டி ஒரு சைடு இருந்து கத்துறாங்க. என்னடி வந்து பேசிகிட்டு இருக்க, நீ யாருன்னே தெரியல, என்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்க, அத்தை கிட்டலாம் சொல்லிட்டு இருக்க, நீ யாருன்னே தெரியாது, என் பையன் சொக்க தங்கம், ஏதோ ஒரு நீங்கள் பழி போடணும்னு வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நிவின் சொல்கிறாரு, விஜய் டைம் ஆகுது, நமக்கு தான் செகண்ட் டோக்கன், நம்ம அங்கே போய் ஆகணும், சீக்கிரம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் என்ன சொல்லிடுறான், இருங்க இருங்க எங்கே கிளம்புறீங்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்பா நாங்கள் எங்கே வேணால் போவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவருக்கு வந்துட்டு ஆம்பளை வாரிசுன்னு சொல்லி நான் இருக்கேன்ல, நீங்கள் வீட்டை விற்கணும்னு சொல்லி கிளம்பி போகிறீங்க அப்படின்னா ஆண் வாரிசு நான் இருக்கேன், என்ன கேட்காம நீங்கள் எப்படி வீடெல்லாம் விற்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் பயங்கரமாக ஒரு ஷாக்கம் நாங்கள் கொடுத்துட்றான். ஸோ காவேரி உடனே எகிரிட்டு போகிறாங்க. டே என்னடா பேசிகிட்டு இருக்க நீ திடீர்னு வந்து ஆண் வாரிசு அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் நம்புவோம்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அடிக்க போகிறாங்க. உடனே அவர் அந்த பையன் என்ன சொல்லிடுறாரு, அக்கா அக்கா இருங்க, நீங்கள் தானே காவேரி, அப்பா என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, நீ தான் இந்த குடும்பத்துக்கே ஆண் வாரிசு, ஆனால் அங்கே எனக்கு 4 பொண்ணுங்க இருந்தாலும் அதில் ஆம்பளை பிள்ளை மாதிரி காவேரியை தான் நான் வளர்த்துருக்கேன், காவேரி அப்படி தான் சொல்லி அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதே மாதிரி தான் அப்பா சொன்ன மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அப்பா அப்பான்னு சொல்லாத, அவர் எங்களுக்கு மட்டும்தான் அப்பா, நீ சொல்ல சொல்ல கேட்கவே எனக்கு அப்படியே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. ஸோ விஜய் என்ன பண்ணுறாரு, போயிட்டு ஹோல்ட் பண்ணுறாரு. வீடு வீடு காவேரி பேசிக்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை மட்டும் காட்டினீங்கன்னா இதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது, நீங்கள் இப்போ இருக்க அந்த டெக்னாலஜி படி ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் சொல்லலாம், நாங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இருங்க தம்பி, இந்த ஃபோட்டோவை மட்டும் வச்சு நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், 25 வருஷமாக நாங்கள் அங்கே தான் இருந்தோம், எங்கள் கூட தான் அவர் இருந்தார் அங்கே கத்தாரில், அதனால் எங்கள் பிள்ளைங்க படித்தது அந்த பிள்ளைங்களோடது எல்லாமே எங்ககிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஃபைல்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க. அந்த பசங்களோட எல்லா சர்டிஃபிகேட்லேயும் வந்துட்டு அப்பா பேர் சந்தானம் தான் போட்டிருக்கு, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த மாதிரி அப்பா பேர் சந்தானம், ஃபேமிலி மெம்பர் அப்படிலாம் போட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுது. சாரதாமா அப்படியே இடிஞ்சு போயிடுறாங்க. இதெல்லாம் கொண்டு வந்து காட்டுறாங்கன்னா அப்போ இது உண்மை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கட்டத்தில் சந்தானத்தை தப்பாகவே யோசிக்க கூட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ விஜயும் நிவனும் அந்த டாக்குமெண்ட்டை டக்குன்னு வாங்கிடுறாங்க. வாங்கி எல்லாத்தையுமே அவங்க பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரியே போட்டிருக்கு, கவர்மெண்ட் எல்லாமே அந்த சீல் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறனால இவங்களுமே ஒரு இடத்துல என்ன இப்படிலாம் கொண்டு வந்திருக்காங்களே, நிஜமாவே இருக்குமா அப்படின்னு சொல்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கக்கா, நான் வந்து இப்போ நாடகம்லாம் போடலக்கா, இந்த மாதிரி காவேரி வந்து நான் நாடகம் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கு, ஆனால் நான் அப்படிலாம் பண்ணலக்கா, எப்போயோ எங்களை கூட்டிகிட்டு வர வேண்டியதை அவர் கூட்டிகிட்டு வரல, அவர் இறந்தப்பே நாங்கள் வந்திருக்கணும், ஆனால் எங்களுக்கு லேட்டாக தான்க்கா தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் எங்களுக்கு வரணும்னே நேரம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கங்காக்கு கோவம் வருது. இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ வந்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னெலாம் நாங்கள் நம்ப முடியாது, இதெல்லாம் கொண்டு வந்து காட்டிட்டீங்கன்னா எங்கள் அப்பாவை நீங்கள் தப்பாக பேசுவீங்களா, அதெல்லாம் நாங்கள் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த பையன் இருந்துட்டு, இங்கே பாருங்க, இங்கே நாங்கள் யாரும் தப்பாக பேசணும்னு சொல்லி வரல, எங்கள் உரிமைக்காக தான் வந்து நாங்கள் இங்கே நிற்கிறோம், எங்கள் அப்பா எல்லாமே சொல்லி வச்சிருக்காரு, கொடைக்கானலில் இப்படி ஒரு வீடு கட்டி வச்சிருக்கேன், அதில் உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்ன உடனே இப்போ யமுனா ஒரு சைடு இருந்துட்டு, போச்சு, எல்லாமே போச்சு, இந்த அப்பா இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. ஏண்டி யாரோ ஏதோ வந்து சொன்னாங்கன்னா நீயும் சேர்ந்துட்டு அப்பாவை சந்தேகப்படுவியா அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீ பேசிகிட்டு இருக்க, அவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கதெல்லாம் பார்த்தி இல்லை, ஃபோட்டோ தான் சரி நம்ம அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம், ப்ரூஃப் எல்லாம் கூட அந்த மாதிரி பண்ணி கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிவன் சொல்கிறாரு, யமுனா நீ முதல்ல அவசரப்படாத, அமைதியாயிரு, ஃபஸ்ட்டு இது என்ன உண்மையா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் பேச முடியும், நீயா ஒரு முடிவு எடுத்துகிட்டு பேசாத, அது எப்படி நீ உங்கள் அப்பாவையே சந்தேகப்படுவ, மற்ற பொண்ணுங்களும் தானே இருக்காங்க, அவங்க ஏதாவது பேசுகிறாங்களா, நீ மட்டும் ஏன் இப்படி பேசுகிற, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொன்னோடனே யமுனா அமைதியாக நின்னுறாங்க. ஸோ அவங்க உடனே நடு வீட்டில் உட்காந்து அப்படியே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ ஏன் நான் சொல்கிறத யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பையன் இருந்துட்டு, அம்மா நீ என்னம்மா அவங்கக்கிட்ட ஏதோ கெஞ்சிட்டு அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி அழுதுட்டு உட்காந்துருக்க, உன்னை இப்படி பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோமா, முதல்ல எந்திரிமா, எதுக்குமா நீ அழுகிற அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்டோன்னே, ஏய் சும்மா இருடா, நம்ம என்ன இங்கே சண்டை போடவா வந்தோம், அவங்களுக்கு சொல்லி தானடா புரிய வைக்கணும், திடீர்னு வந்து இப்படி ஒரு குடும்பம் இருக்குன்னு சொன்னால் அக்காவுக்கு ஷாக்காக தானடா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏய் இங்கே பாருடி, நீ யாருன்னே தெரியாது, அக்காக்குக்கான்லாம் பேசிகிட்டு இருந்தா அவ்வளோதான் உனக்கு மரியாதை, முதல்ல நீ வெளியே போ வெளியே போனே சொல்லிட்டு சாரதாமாவும் பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இருந்தாலும் விஜய் அமைதியாக நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு, நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, அதை பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறாங்க. விஜய் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு சாரதாமாக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, தலையில தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஐயோ இவர் இப்படிலாம் பண்ணுவாருன்னு நான் நினச்சே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிச்சுட்டு அழுகுறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, ஆமா நீ என்னம்மா அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நீ இப்படி பேசிட்டு இருக்க, இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கம்மா, இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா பேசிக்கலாம், இங்கே பாருங்க எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க நாங்களும் இந்த வீட்டில் எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் அதை எப்படி நாங்கள் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, திடீர்னு வந்து நீங்கள் உறவு கொண்டாடிட்டு வந்து நின்னீங்க அப்படின்னா அதுவும் நாங்கள் வீட்டை விற்கிற விஷயம் தெரிஞ்சு கரெக்டாக வந்த மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. ஆமாம் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு தான் வந்தோம், அதுக்கு என்ன இப்போ நான் ஆண் வாரிசு இருக்கேன், என்ன கேட்காம நீங்கள் எப்படி வீட்டை வைப்பீங்க, அதெல்லாம் விற்கிறதுக்கெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடறான். ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, அப்படி உண்மையாகவே இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க உடனே என்ன சொல்லிடுறாங்க, சரிங்க தம்பி, நீங்கள் தான் மருமகன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுது, நீங்கள் சொல்கிற வார்த்தைக்காக நாங்கள் நம்பி போகிறோம்ப்பா, ஆனால் நாளைக்கு திரும்ப வருவோம், நல்ல முடிவாக எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் வந்துட்டு பங்கு கேட்டு வந்தோங்கிறதே தவிர எங்களுக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்குப்பா, அதான் அவங்க கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வச்சிடுறாங்க, போயிடுறாங்க. ஸோ வீட்டில் உட்காந்துட்டு இங்கே அப்படியே எல்லாருமே அப்படியே பரபரப்பாக இருக்காங்க. சாரதாமா ஒரு சைடு அழுதுட்டு இருக்காங்க, இது என்ன நடக்குதுன்னே புரியலையே, திடீர்னு இப்படி ஒரு ஃபேமிலி வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அழுக ஆரம்பிக்கும் போதே உடனே பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, ஏண்டி வீட்டை விற்கணும் வீட்டை விற்கணும்னு போட்டு பாடா படுத்துனியடி, பாத்தியா இப்போ உள்ள பிரச்சனை பத்தாதுன்னு வேற ஒரு பிரச்சனை வந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, ஏன் பாட்டி வீட்டை விற்கணும்னு சொன்னேங்கிறது மட்டும் உனக்கு பெருசாக தெரியுதே, நம்ம பாட்டுக்கு சென்னையிலே இருந்திருந்தோம்னா இப்படி ஒரு குடும்பம் இருக்குங்கிறதே நமக்கு தெரிஞ்சிருக்காது. வீட்டை விற்கணும்னு நான் சொன்னதுனால தானே இங்கே கிளம்பி வந்தோம், இங்கே வந்ததுனால தானே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு என்னையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க, நான் சொன்னதுனால தான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது தெரிய வந்திருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் திமிரா பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, ஏய் முதல்ல இங்கே வாங்கடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படியே நின்றுட்டே இருக்கோம், உங்களை தாண்டி கூப்பிடுறேன், ரெண்டு பேரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு யமுனாவும் கங்காவும் போகிறாங்க. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இங்கே பாருங்கடி, நர்மதா சின்ன பிள்ளை, நீங்கள் உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரவன் போகிறவெல்லாம் வந்துட்டு இங்கே நம்ம குடும்பத்தில் வந்துட்டு தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருப்பான். முதல்ல நீங்கள் ஒத்துமையாக இருங்க, எனக்கு நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்ததை வந்துட்டு நிறைவேற்றுவேன்னு சொல்லி எனக்கு திரும்ப சத்தியம் பண்ணி கொடுங்கடி அப்படிங்கிறாங்க. கங்கா அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. என்னடி பேசிட்டு இப்படி நான் பேசிட்டே இருக்கேன், நீ பார்த்துட்டே இருக்க, இந்த வீடு வந்துட்டு நம்மளோட தான், உங்களுக்கு தான் இது வரணும், திடீர்னு வந்து எவ்வளோ இதோ சொல்கிறா அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு ஒத்துக்க முடியாது. முதல்ல நீங்கள் ஒன்றா இருக்கோன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணுங்கடி, உங்களுக்குள்ளே முதல்ல எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. காவேரி தானடி, காவேரி வாங்கினா என்னங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்கல்ல, இப்போ எவனோ ஒருத்தன் வந்து நிற்கிறான், இப்போ எங்கே கொண்டு போய் வச்சுக்குவா மூஞ்சிய அப்படிங்கிறாங்க. சரின்னு கங்கா, சரிம்மா உனக்கு என்ன, இப்போ நாங்கள் 3 பேரும் ஒன்றா இருக்கணும் அவ்வளோதானே, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ வெளியில் நின்றுட்டு விஜயும் நிவினும் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன பிரதர் யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை நிவின், இது என்னமோ எனக்கு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி நடந்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிளான் பண்ணியா, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை திடீர்னு வந்துட்டு வீட்டை விற்கிறதுக்காக 4-5 பேர் வந்து கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து யாரோ ஃபோன் பண்ணி சொன்னதாக சொன்னாங்க. வீட்டுக்கு பின்னாடி ரவுடி பசங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பாட்டில்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. இது எல்லாமே ஏன் இந்த மாதிரி வந்து வீட்டை விற்கிற மாதிரி வந்து, அதாவது ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை பண்ணணும், அதுக்கப்புறம் வீட்டை விற்கிறதுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு புஷ் பண்ணுனா வீட்டை விற்கிற நிலைமைக்கு நம்மளே வருவோம். அப்படி வீட்டை விற்கிற மாதிரி வந்தால் இங்கே வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணலாங்கிற மாதிரி இதுக்கு பின்னாடி யாரோ இருக்க மாதிரி உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே கரெக்டாக காவேரியும் அங்கே வந்துடுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, யாரை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. உடனே இல்லை இதெல்லாம் நினைக்கும் போது டவுட் நிறையா வருது காவேரி, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்க மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லும்போது பசுபதியை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. ஆமாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, வாய்ப்பே இல்லைங்க, நம்ம இங்கே கிளம்பி வந்தது நம்ம இப்போ முடிவெடுத்து தானே வந்திருக்கோம், எப்படி பசுபதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே நிவன் என்ன சொல்கிறாரு, அப்படி சொல்லாத காவேரி, நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, ஏன் எப்படி நிவன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் இங்கே வரேங்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியும்ல, எங்கள் அம்மா ஏன் எங்கள் அண்ணன்கிட்ட அவங்க அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவன் சொல்கிறாரு. ஆமாம் பிரதர், எனக்கும் அதுதான் டவுட்டாக இருக்குது, இதுக்கு பின்னாடி பசுபதி இருக்கானோன்னு எனக்கு தோணுது, பசுபதி மட்டும் இருந்து இவ்வளோ வேலையும் பார்க்குறான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அன்னையோட அவன் ஒளிஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் கோவப்படுறாங்க, இவன் மட்டும் இருந்தான்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி நீ இப்போ வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீ இந்த இதில் சம்மந்தப்படாத, நானும் நிவனும் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொன்னோன்னே, இல்லைங்க எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இவன் எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டானா, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கானே, குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கானே அப்படிங்கிறாங்க. இதில் பசுபதி தான் இருக்காரான்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, ஃபஸ்ட்டு அதுதானான்னு ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவெடுத்துக்கலாம், ஆனால் நீ இதை பற்றி மண்டக்குள்ளே போட்டுலாம் ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது, நீ ஃப்ரீயாயிரு, நீ இப்போ உள்ளே போய் ரெஸ்ட் எடு, நாங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவனும் விஜயும் சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போயிட்டு அம்மா கூட உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா நீ கவலைப்படாதம்மா, அப்பா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. விஜயும் நிவனும் வந்துட்டு ஒரு பிளான் சொல்லியிருக்காங்க, அதை வச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுச்சு தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நடக்குது நம்ம வீட்டுக்கு அப்படின்னா நம்ம எப்படியும் வீட்டை விற்றுருவோன்னு யோசிச்சு பசுபதி வந்து இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே கங்கா உடனே சொல்கிறாங்க, நான் இதுக்கு தாண்டி அன்னைக்கே சொன்னேன், தேவையில்லாமல் உன் புருஷன் சும்மா இருந்திருக்காம இவ்வளோ பெரிய வேலையை பார்த்தாருல்ல, அவன் எப்படி பெரிய பிரச்சனையை இழுத்து விட்ருக்கான் நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு சைடு கத்துறாங்க. ஸோ உடனே சாரதாமா என்ன சொல்லிடுறாங்க, ஏண்டி கங்கா எதுக்கு எடுத்தாலும் எதுலேருந்து ஏதாவது முடிச்சு போட்டு எதில் பிரச்சனை பண்ணலான்னு நீ யோசிச்சுட்டு இருப்பியா? அவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அவன் அப்படியே வந்துட்டு உங்கள் அப்பா கடன் வாங்கியிருந்தாருன்னு சொல்லிட்டு மொத்த வீட்டையும் அவன் எழுதி வாங்க பார்த்துட்டு அவன் திருடி வச்சுக்கிட்டாண்டி. அந்த விஷயம் உனக்கும் தெரியும் தானே, அதை எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த 3 தம்பிங்களும் போய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு பெருமைப்படாமல் அவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை. இப்போ வந்து அவங்களால தான் இப்படி ஆச்சுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, நீ எல்லாம் மனுஷியாடி, எந்த நேரத்தில் எதை பேசணும்னு உனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லி கங்காவை திட்டுறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, ஏமா நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், அக்கா வந்து நியாயமாக சொன்னால் கூட அதை வந்துட்டு நீ ஏமா எப்போ பாரு இப்படியே பேசிகிட்டு இருக்க, அவ சொல்கிறது நியாயம் தானே, போயிட்டு தேவையில்லாமல் ராகவ தூக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணதுனால தானே அந்த ஆள் திரும்ப திரும்ப நமக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காரு, இப்படி தான் நடக்கும் நானும் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு சைடு சொல்கிறாங்க. ஸோ உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, ஏங்க இருங்க, ஃபஸ்ட்டு இதுதான் உண்மையானே தெரியல, அதுக்குள்ளே ஏங்க ஆளாளுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்திருக்கவங்க யார், இவங்க எதுக்காக இப்படி வந்திருக்காங்க, யார் அனுப்பி வச்சாங்கிறத நம்ம பொறுமையாக தான் கவனிக்கணும், அவங்களை கவனிச்சாதான் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, இல்லை தம்பி நாளைக்கு காலையில் திரும்ப வருவேன்னு வேற அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடுங்க விடுங்க பாட்டி, நாளை காலையில் அவங்க வருவாங்கல்ல, வரட்டும் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவனும் ஒரு சீக்கிரட்டாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு நாளைக்கு அவங்கள வந்துட்டு எப்படியா இருந்தாலும் நம்ம வந்துட்டு மடக்கி பிடிக்கணும், அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி அவங்க போக்கிலே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ அதை அப்படி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.